Hello all, Namaskaram. As I mentioned earlier, இன்னைக்கு நான் ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் பற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் தான் ஒரு பெண்ணை வாழ்க்கையில் தலை நிமிர்ந்து நிற்க வைக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தனமான நம்பிக்கை. ஒரு விஷயத்தில் ஃப்ரீடம் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தில் டிசிப்ளின் பற்றி தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நான் நம்புகிறேன். இப்போது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிதா? யார் வேணால் எப்படி வேணால் இருக்கோ, யார் வேணால் எங்கே வேணா வேணால் போங்கோ அப்படிலாம் விடலையே. நமக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் செட்டப் பண்ணி அதை நம்மளை ஃபாலோ பண்ண சொல்கிறா இல்லையா? அது மாதிரி நமக்குன்னு ஒரு ஃப்ரீடம் வரணும்னா நமக்குன்னு ஒரு டிசிப்ளின் நம்ம செட் பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமை என்ஜாய் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு நான் நினச்சிப்பேன். இப்போது நானோ நீங்களோ யாராக இருந்தாலுமே ஆன்லைனில் போர் அடிக்கிறது, மனசு சரியில்லை, மூட் அப்செட்டாக இருக்குது, மூட் ஸ்விங்காக இருக்குது, சந்தோஷமாக இருக்கேன், துக்கமாக இருக்கேன், அந்த மாதிரி டைங்களில் மொபைலையோ இல்லை லேப்டாப்பையோ எடுத்து ஏதோ ஒரு ஷாப்பிங் கார்ட்டில் ஆர்டர் போட்டுட்டே இருக்கிறது, இல்லையா அப்படியே கிளம்பி போய் எங்கேயா போய் ஷாப்பிங் பண்ணிகிட்டே இருக்கிறது. தேவை இருக்கோ இல்லையோ வாங்கின கிளிப்பே 10 தடவை, வாங்கின சாரியே 10 தடவை, ஒரு கடையில் 300 ரூபாய்க்கு சல்வார் கமீஸு குர்த்திலாம் போட்டிருக்கான், இது இந்த மாடல் எங்கேயுமே இல்லை, அதனால் அது ஒரு நாள். இது மாதிரி நம்மளே நிறைய விஷயங்களில் டிசிப்ளின் இல்லாமல் நம்மளை நம்மளே பார்த்துக்கிறோம். இப்போ நம்ம குழந்தை மாத்திரம் கேட்ட பொம்மையே திருப்பி 4 தடவை, பெரிய டெட்டி பேர், சின்ன டெட்டி பேர், குட்டி டெட்டி பேர், அதுக்கு குட்டி கீ செயினா, அந்த மாதிரி 4-5 கேட்டதுன்னு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் 3 நாள் வாங்கி கொடுப்போம். அதுக்கப்புறம் கேட்டதுன்னா ஏய் இருக்கிறத வச்சு விளையாடு அப்படின்னு நம்மளே சொல்கிறோம். ஆனால் பீயிங் அடல்ட்ஸ் லேடிஸ் நம்ம அதை எங்கேயோ பண்ணுறது மிஸ் பண்ணிடுறோம். இவ்வளோ கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு இவளுக்கு இதை போய் எப்படி சொல்கிறது, வாங்கிட்டு போட்டோம் அதுதான் அவளுக்கு சந்தோஷம்னா அப்படின்னு நம்மளுடைய ஹஸ்பண்டோ இல்லை அப்பாவோ நம்ம ஃபேமிலியில் இருக்கிற மேல் ஜெண்டர் வந்து நம்மளை விட்டுடுறா. நமக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் கேட்கறது இல்லை. But when we wanted to take the finance in our hand and run the family, நம்ம இந்த மாதிரியான சின்ன சின்ன லீக்கேஜஸை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அவள் தான் நீ புடவை சேல் பண்ணிடி, உனக்கு லைஃப் செட் ஆகிடும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதே. இப்போ அந்த யாருக்கு சொன்னாலோ அவளுக்கு புடவை சேல் ஆகலை, அவளுக்கு புடவை சேல் பண்ணணும்னா 2 விஷயம் வேணும். ஒன்று, உங்களுக்கு எக்ஸலண்ட் கான்டாக்ட்ஸ் இருக்கணும், அழகாக பேச தெரியணும், ரொம்ப அழகாக பேச தெரியணும். உனக்கு இது சூட் ஆகும், உனக்கு இது சூட் ஆகாது, அந்த புடவையில நன்னா இருப்ப, இந்த புடவையில நன்னா இருப்ப, இப்படி கட்டி இந்த அக்கேஷனுக்கு இப்படி கட்டிக்கோ, நிறைய அந்த டிப்ஸு அந்த மாதிரி நிறைய பேச தெரிஞ்சாதான் அவகிட்ட போய் நிறைய வாங்குவாள்.
ஓகே, அந்த பொண்ணு கொஞ்சம் ரிசர்வ் டைப், அதனால் அந்த பொண்ணுக்கு யாருக்கும் சேல் பண்ண முடியல. இப்போ மாதம் மாதம் அது வந்து இந்த பொண்ணுக்கிட்ட வந்து என்னால் சேல் பண்ண முடியலடி, ஸ்டாக் அப்படியே இருக்குடி, ஸ்டாக் அப்படியே இருக்குடின்னா இந்த பொண்ணு ஃபீல் ஆகி நம்மளால தான் ஸ்டாக் அப்படியே இருக்குது போல இருக்குன்னுட்டு இந்த பொண்ணு வந்து மாதம் மாதம் 5-6 புடவை வாங்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு இந்த பொண்ணுக்கும் தெரியாது. ஏன்னா இது போட்டுக்கிறதெல்லாம் சுடிதார், ஆனால் புடவை வாங்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு வேஸ்டேஜா இல்லையா? இது ஒரு ட்ரைனேஜ் இல்லையா? இப்போது இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் நம்ம நம்மளோட பணத்தை லீக் ஆகாமல் அரெஸ்ட் பண்ணணும். இப்போ ஒரு டேப்பில் தண்ணி லீக் சொட்டின்டே இருக்குது, லீக் ஆகிட்டே இருக்குது. நம்ம ஏதோ ஒரு எம்சிலோ ஏதோ ஒன்று போட்டு ஏதோ ஒன்று பண்ணி நம்ம அரெஸ்ட் பண்ணுறோமா? அந்த மாதிரி ஃபினான்ஷியல் லீக்கேஜஸையுமே நம்ம இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் ஃபீல் பண்ணுறேன். இன்னொன்று, நம்ம லேடிஸ் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய நெகட்டிவ் என்னென்னா, when it comes to finance, நம்ம நிறைய பேர் கணக்கு எழுத மாட்டேங்கிறோம். கணக்கு எழுதினா மாத்திரம்தான் நமக்கு என்ன பண்ணுறோங்கிற கிரிப்பு நம்மள்கிட்ட இருக்கும். That's the basic discipline. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸலில் போட்டு வச்சுக்கலாம், இல்லை அதுக்குன்னே நிறைய ஆப்ஸ் இருக்குது குடும்ப கணக்கு எழுதுறதுக்குன்னு, அதில் போட்டு வச்சுக்கலாம். இல்லையா நீங்கள் தனியாக ஒரு நோட் புக் போட்டு அழகாக எழுதிக்கலாம். டெய்லி எழுதுறதுனாலும் டெய்லி எழுதிக்கலாம். அன்னன்னைக்கு எப்போ என்னென்னலாம் செலவாகிறதோ அது இதெல்லாம் அப்படி அப்படியே எழுதிக்கலாம். இல்லை எனக்கு ஜிபே ஃபோன்பேல அப்படியே இருக்குது, நான் அப்படியே பார்த்து நோட் பண்ணிப்பேன், அப்படியெல்லாம் நோட் பண்ணாதீங்க. எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவாயிருக்கு அதை ஒரு லிஸ்ட்டு போடுங்க. மிஸ்லேனியஸ்க்கு இந்த மாதம் எக்ஸஸாக எவ்வளோ ஆயிருக்கு, ப்ரொவிஷனுக்கு எவ்வளோ ஆயிருக்கு, இதுக்கு எவ்வளோ ஆயிருக்கு, எமர்ஜென்சி மெடிசின்ஸுக்கெல்லாம் எவ்வளோ ஆயிருக்கு, ரெண்ட்டுக்கு என்ன ஆயிருக்கு, இல்லை வீட்டுக்கு ஏதாவது செலவழிச்சிருக்கோமா, ரெண்ட்டு கொடுத்ததை தாண்டி மெயின்டெனன்ஸ் கொடுத்ததை தாண்டி ப்ளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, அது இதுன்னு நம்ம வீட்டுக்கு ஏதாவது செலவு பண்ணியிருக்கோமா, இதெல்லாம் நீங்கள் ஜாட் டவுன் பண்ணும் பொழுது தான் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க வீட்டுக்கு அப்படிங்கிற ஒரு பிக்சர் கிடைக்கும். ஸ்விக்கிக்கு எவ்வளோ போயிருக்கு, ஜொமேட்டோக்கு எவ்வளோ போயிருக்கு, இன்ஸ்டாமார்ட்டில் எவ்வளோ போயிருக்கு, இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சுக்கும் போது தான் அது குறைக்கணுமா அது கரெக்டாக இருக்காங்கிற ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே நம்ம வர முடியும். அப்போ தான் நம்மளால் காசு சேர்க்க முடியும். எந்த குடும்பத்தில் 20,000மோ 30,000மோ என்ன கையில் வருதோ அதுலேருந்து கொஞ்சமாவது காசு அந்த வீட்டு பெண் சேர்க்கிறாளோ, பணத்தை சேமிக்கிறாளோ, அந்த பெண்ணுக்கிட்ட தான் ஃபைனான்சியல் ஃப்ரீடம் இருக்கும். அவளுக்கு தான் ஃபைனான்சியல் ஃப்ரீடம் கேட்காமலே கொடுக்கப்படும் குடும்பத்தில் அப்படின்னு நான் நம்புகிறேன். சில வீடுகள் இதுக்கு வந்து விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான வீடுகள் அம்மா வந்து பணத்தை சேர்த்து வைக்கிறா அப்படின்னா கண்டிப்பாக அம்மா கையில் போனால் பணம் வளரும் அப்படின்னு எல்லாரும் அம்மா கையில் கொடுக்கறதுங்கிற பழக்கத்தை வச்சுப்பா. மனைவி கையில் போனால் பணம் வளரும் அப்படின்னு மனைவி கையில் கொடுக்கறதுங்கிற பழக்கத்தை வச்சுப்பா. அப்போ அந்த ஃபைனான்சியல் கண்ட்ரோல் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கைக்கு வரும். வரலைன்னா கூட இதுக்கு என்னென்ன செலவு பண்ணுற கணக்கு எடுத்துட்டு நம்ம என்ன செலவு பண்ணுறோமோ அந்த கணக்கையும் டிரான்ஸ்பரண்ட்டாக எழுதி ஒரு ஓப்பன் புக்காக நம்மளோட செலவு கணக்கு அந்த வீட்டில் பட்ஜெட்டை வச்சுட்டோம் அப்படின்னா இந்த டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வந்துட்டோம்னா டிசிப்ளின் வந்துடும். ஏன்னா நம்ம பையன் நம்மளை பொண்ணு நம்மளை கேட்கும், நீ ஏன் இந்த மாதம் 4 புடவை வாங்கியிருக்க, என்ன அக்கேஷன், எதுக்கு புடவை, உன் பீரோ நிறைய புடவை இருக்குது. ரசிகா என்னை கேட்டிருக்கா, உன்கிட்ட இல்லாத புடவையா, நீ எதுக்கு இந்த மாதம் புடவை வாங்கின அப்படின்னு. அது என்னமோ அந்த டிசைன் அந்த கலர் பார்த்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிட்டேன்டி அதான் வாங்கினேன் அப்படின்னு. இது எல்லாருக்கும் இருக்குது இந்த வீக்னஸ். எப்போ ஒரு தடவை நம்ம பண்ணினா பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் நம்ம பண்ணினா நமக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இந்த டிசிப்ளினை நம்ம ஃபைனான்சியல் டிசிப்ளின் கொண்டு வந்துட்டோம்னா ஃபைனான்சியல் ஃப்ரீடம் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அதை நோக்கி போகிறது ரொம்ப ஈஸி. நமஸ்கார்.